ரொம்ப நாளாச்சு நாட்டுக்கோழி குழம்பு வச்சு. ஒரு நல்ல நாட்டுக்கோழி கிடைக்கணும் அப்படின்னா ஒரு இயற்கை முறையில் வளர்த்துற பக்கம் நம்ம நாட்டுக்கோழி வாங்கிட்டு போனோம்னா அந்த குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். அப்படி தான் நாங்கள் கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு தோட்டத்திலே வந்து நாட்டுக்கோழி வளர்த்து விற்கவும் செய்கிறாரு, அங்கேயே வந்து சுத்தம் பண்ணி வெட்டியும் கொடுக்குறாரு. அவங்கக்கிட்ட தான் வந்து நாங்கள் வந்து ஒரு நாட்டுக்கோழி வந்து ஒரு 1.5 கிலோ ப்ளஸ் வந்து முட்டை வர இலவசமாக ஒரு கிலோவுக்கு 6 முட்டை வர தந்தார். வீட்டுக்கு கொண்டு வந்து நாட்டுக்கோழி கட் பண்ணதை வந்து நல்லா 2-3 டைம் தண்ணியில் நல்லா அலசிட்டு உப்பு மஞ்சத்தூள் ஒரு நல்ல பெரிய பாத்திரம், ஏன்னா நம்ம நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு தான் வைக்க போகிறோம். எண்ணெய், கடுகு, நாட்டுக்கோழி கழுவுனது, கல் உப்பு, மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்குறோம். இன்னொரு அடுப்பில் வந்து கொஞ்சம் சுடுதண்ணி வச்சுங்க. கொத்தமல்லி, சீரகம், இந்த கசகசா, சோம்பு, பட்டை, கிராம்பு, வரமிளகா, தேங்காய், சின்ன வெங்காயம். இந்த சுடுதண்ணி வந்து இந்த வதக்கின சிக்கனில் ஆட் பண்ணுங்கள். நல்லா கொதிச்சுட்டு இருக்கட்டும். இன்னொரு அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சு அதில் வந்து எண்ணெய் ஊற்றாமல் கொத்தமல்லி, சீரகம், மிளகு, இந்த பட்டை, கிராம்பு, கசகசா இதெல்லாம் வந்து கருக்காமல் வறுத்துட்டு அதே பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, தக்காளி இதெல்லாம் நல்லா வதக்கி வரமிளகா, தேவையான அளவு வந்து தேங்காய் வதக்கி எடுத்து வச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த மிக்சி ஜாரில் இந்த கொத்தமல்லி, சீரகம், மிளகு, இந்த கசகசா இதெல்லாம் வதக்கணும்ல, அதை வந்து அரைச்சி ஒரு பவுட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி வதக்கி வச்ச சின்ன வெங்காயம், தக்காளி, வரமிளகா, தேங்காய் அதை ஆட் பண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி போட்டு நல்லா அரைச்சி ஒரு மசாலா ரெடி பண்ணிங்க. அந்த அரைச்ச மசாலாவை சிக்கனில் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணிக்கு வந்து சுடு தண்ணியே ஊற்றுங்க. ஏன்னா நம்ம கறி வந்துட்டு இருக்க பச்சை தண்ணி ஊற்றினா நல்லா இருக்காது. தேவையான அளவு சுடு தண்ணி ஊற்றிட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே நல்லா வேகட்டும். வெந்து நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர சமயத்தில் ஆஃப் பண்ணிடுங்க. தண்ணி குழம்பு சூப்பராக இருக்கும்.